ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நார்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் நல்ல ஒரு தகவலை சொல்கிறேன். வருகிற விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. விநாயகர் பெருமானோட அருள் கிடைக்கிறது. மகர ராசிக்குன்னு ஒரு விநாயகர் இருக்கிறாரு, வீர கணபதி. அவர் படத்தை நீங்கள் வச்சு கும்பிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதை தவறுனவங்க இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். அதுபோக விநாயகர் மகர ராசிக்கு ரொம்ப வேண்டியவர். மகர ராசிக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்குறவர். விநாயகருக்கு பிடிச்ச ராசி மகர ராசி தான். அதனால விநாயகரோட மந்திரம் ஒன்று சொல்கிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து தினமும் சொல்லலாம். குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு அல்ல அல்ல வற்றாத பணம் இருக்கும். அதாவது பொருளாதார நிலை மேம்படும். நீங்கள் நினைப்பீங்க, எப்படி சார் சும்மா இருந்தால் பணம் கிடைக்குமான்னு. அதாவது சும்மா சும்மா இருக்குமோ, வேலை பார்க்குறோமோ, உள் தொழில் பண்ணுறோமோ, மற்ற காரியம் பண்ணுறோமோ, பண வரவு நல்லாயிருக்கும், தடங்கள் இல்லாமல் இருக்கும். சரியா? ஒரு தடங்கள் நீங்கப்படும். தடங்கள் தான் இங்கே பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா காரிய தடை, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு சனி இரு இணைவு இருக்கிறதுனால தடங்கள் நிறைய இருக்கும். இந்த தடங்கள் போகணும்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற கேது நல்ல நிலைமையில் இருக்கணும். கேதுக்கு வந்து அதிதேவதை விநாயகர் பெருமான் தான். அதுபோல் எட்டாம் இடத்துல சூரியனும் இருக்கிறாரு. வருகிற இருபத்தஞ்சாம் தேதி புதன் வந்துடுவார். புதன் வந்துட்டார்னா நல்ல பலன்கள் தான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு. புதன், சூரியன், கேது நல்ல அமைப்பு தான். ஓரளவு எட்டாம் இடம் வலுப்படும். தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும். எதிர்பாராத பண வரவு இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், லக்கி இதெல்லாம் உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். ஸோ இந்த திடீர் அதிர்ஷ்டம், லக்கி அடிக்கிறது, எதிர்பாராத பணம் வர்றது, நிலுவை பணம் வர்றது, அரியஸ் பணம் வர்றது, இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும். குறிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்கும். அரசு நிதி உதவி பெறவங்களுக்கும் இது சாத்தியப்படும். ஸோ இப்படி நல்ல ஒரு காரியங்கள் அடுத்தடுத்து நடக்க போகிறதுனால, விநாயகர் சதுர்த்திக்கு பின்னாடி நடக்க போகிறதுனால, நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, வருகிற விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் வந்து நான் சொல்கிற மந்திரத்தை கண்டிப்பாக சொல்லி விநாயகர் கும்பிடுங்க. அதுபோக வந்து மகர ராசினியர்களுக்குன்னு சில மந்திரம் இருக்குது, விநாயகர் மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்கிறது வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஆரம்ப கால தடைகளை நீக்கும். விரா விநாயகர் பெருமானே ஆரம்பம்தான். ஆரம்பம்னாலே விநாயகர் பெருமான் தான். அதுக்கு தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிப்பாங்க. அதனால் வருகிற இருபத்தேழாம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி அனுஷ்டிக்கப்படுகிறது. நீங்கள் வந்து அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியை கும்பிட்டுருங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விநாயகரை நீங்கள் பூஜிக்கலாம், வீட்டில் நின்றும் பூஜிக்கலாம், கோயிலுக்கும் போகலாம். சரியா? மகர ராசிக்கு பொதுவாக விநாயகர் பெருமான் வந்து நிதி நெருக்கடியை கொடுக்க மாட்டார். அவர் வழிபட்டோம்னா, தொடர்ந்து அவரோட வழிபட்டு வந்தோம்னா நிதி நெருக்கடி கொடுக்க மாட்டார். அதுபோக மகர ராசியில் பிறந்தவங்க ஒரு தடவைனாச்சும் பிள்ளையார் போயிட்டு போயிட்டு வரணும். இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கிறேன். போயிட்டு வந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர் கற்பக விநாயகர் படத்தை வச்சு நீங்கள் டெய்லி கும்பிடலாம். அதுபோக வந்து எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கிறதுக்கு விநாயகரோட அனு அனுக்கிரகம் உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ மகர ராசிக்கு வந்து இயல்பிலே வந்து நீதிமானாக இருப்பீங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், நீதி நியாயம் நேர்மை பேசிகிட்டு இருப்பீங்க, கொள்கை ரீதியாக இருப்பீங்க, இஷ்டத்துக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு வழி, ஒரு பாதை, அதில் தான் பயணம் பண்ணுவீங்க. காம்ப்ரமைஸ் ஆக மாட்டீங்க. சரியா?
கவலைப்படுவீங்க, மற்றவங்க நம்மளை மாதிரி இருக்க மாட்டேங்காங்களேன்னு அப்படி வருத்தப்படுவீங்க, கவலைப்படுவீங்க. அது வந்து உங்கள் இயல்பிலே இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட உங்களுக்கு நீதிமானாக இருக்கிற உங்களுக்கு வந்து விநாயகர் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா விநாயகன் வந்து சனி பகவானுடைய நண்பர். சனி பகவானும் விநாயகரும் பாலிய பருவத்தில் அவங்க வந்து நண்பர்களாக இருந்திருக்கிறாங்க. அதனால தான் சனி பகவான் வந்து விநாயகரை பிடிக்கல. அவர் எல்லா கிரகத்தையும் பிடிச்சிட்டாரு, எல்லா தெய்வத்தையும் பிடிச்சிட்டாரு. சிவன் பெருமானை கூட பிடிச்சிருந்தாரு, ஆனால் விநாயகர் பெருமானை பிடிக்கல. இன்று போய் நாளை வான்னு முதல் எழுதி வச்சுட்டு டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ சனி பகவானால் பிடிக்கப்படாத ஒரு தெய்வம் இருக்குன்னா அது வந்து விநாயகர் பெருமான் தான். ஸோ விநாயகர் பெருமான மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் வழிபட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் அந்த வழிபாடு சிறப்பை தரும். ஏன்னா சனி ராகு இணைவு, செவ்வாய் பார்வை இந்த சம்பந்தமெல்லாம் இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு மிகச் சிறப்பை தரும். சரி சார், விநாயகர் மந்திரம் என்ன? அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் நிறையலாம் சொல்லலை, பலன்கள்ங்கிறது நிறைய சொல்லியிருக்கிறேன். மகர ராசிக்கு வந்து பலன்கள் நிறைய சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அந்த மந்திரம், அந்த மந்திரத்தை வச்சு எப்படி சாமி கும்பிடணும் அதை சொல்கிறேன். அதை சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து சில பலன்கள் சொல்கிறேன் நான். ஏன்னா பலன்கள் சொல்லாமல் வீடியோ நிறைவு பண்ண முடியாது. மகர ராசிக்கு அடுத்து வருகின்ற காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வீடியோலாம் நம்ம வீடியோவில் சொல்கிற அந்த பூஜை புனஸ்காரத்தை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மகர ராசிக்கு அடுத்து வந்து காலங்கள் நல்லா தான் கணிஞ்சு வருது. செவ்வாய் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறாரு செப்டம்பர் பதினஞ்சுக்கு மேலே. மிகச்சிறப்பாக இருக்கும். பத்து பதினொன்று பன்னெண்டாம் இடத்துக்கு வரதெல்லாம் மிகச்சிறப்பு தான். சுக்கிரன் ராசியை பார்க்குறாரு, அருமையான அமைப்பு. சரியா நேர்களை, சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அஞ்சு பத்து கூடியவன் ராசியை பார்க்கறதுனால பிள்ளைகளால் இருந்த பிரச்சனை சரியாக போயிடும். பிள்ளைகளால் சில கஷ்டங்கள் மன வருத்தங்கள்லாம் இருந்தது, அது சரியாக போயிடும். பத்து கூடையவன் ராசியை பார்க்கறதுனால தொழில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரியங்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேரில், அதனால் உங்களுக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குது. நான் இந்த வீடியோவில் இப்போ நான் பலனை சொல்கிறேன். கடைசியில் வந்து இந்த விநாயகரோட மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தை தினமும் சொன்னீங்கன்னா அல்ல அல்ல குறையாத பணம் வந்து உங்களுக்கு சேரும். ரைட்டு. பலன்கள் எப்படி சார் இருக்குது? சுக்கிரன் ராசியை பார்க்குறாரு. ஆள் நல்லா இளமையாக இருப்பீங்க, எதுலேயே வந்து ஒரு காரிய மந்திரமாக இருப்பீங்க, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தொழிலில் நல்ல முனைவாக இருப்பீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல தெய்வத்தை கும்பிடுவீங்க. சுக்கிரன் அப்பளுக்கென்று பார்க்குறாரு. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பார்க்குறாங்க ஏழாம் இடத்துல. லட்சுமி நாராயண யோகம் அருமையான அமைப்பு. லட்சுமி நாராயண யோகம் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்குது, மிகச்சிறப்பாக இருக்குது. இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த அமைப்பு இருக்குது. புதனும் தன் பங்குக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சுயசாரத்தில் போகிறாரு, மிகச்சிறப்பாக இருக்குது. கண்ணியில் செவ்வாய் இருக்கிறாரு, நல்ல விசேஷம்தான். இது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படும். சரியா? இந்த வகையில் பார்த்தோம்னா மன நிறைவாக இருப்பீங்க. கண்ணில் இருக்கிற செவ்வாய் நாலாக்குடையவன் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் தாய் தகப்பன் உறவு இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்குள்ள சில கான்ட்ரவர்சன் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு அதிகார ஆளுமை உள்ள கிரகம். அப்பா பேச்ச அம்மா கேட்கணும்னா அப்பா ரொம்ப அடாமண்டாக இருப்பார். அதனால் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா விட்டு கொடுத்து போக சொல்லுங்கள். சில குடும்பத்தில் இது நடக்கும். அம்மா அப்பாவுக்கு பிடிக்காது, ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்குருவாங்க. அது மாதிரி சம்பவம்லாம் நடக்கும். அதுபோல் செவ்வாய் வந்து ராசிக்கு வந்து பதினொன்று குடையவன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். அப்பா வழியில் லாபம் இருக்கும். உங்கள் அப்பா வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அப்பா வழி உறவு முறை நல்லாயிருக்கும். பங்காளிகளால் நல்லா பெருமையாக இருக்கும். அப்பா வழி தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
அதாவது உங்களுக்கு இந்த கால இந்த காலகட்டத்தில் வந்து பலன்கள் உச்ச பலன்கள் இருக்கும். டாப் கிளாஸ் யோகம் அப்படி சொல்கிற மாதிரி இருக்கும். சரியா நேர்களே? எட்டாம் இடத்துல சூரியன் மறைஞ்சிருந்தாலுமே ஸ்தான பலம் பெறாரு. ஆவணி மாதம் முழுக்க ஸ்தான பலம் பெறாரு. அதனால் என்ன இருப்பீங்கன்னா பெரிய லெவலில் சோதனைகள்லாம் இருக்காது. எட்டாம் இடம் வந்து அசுபஸ்தானம் தான். ஆனால் ஆட்சிப்பட்டு இருக்கிறனால பெரிய லெவலில் சோதனை இருக்காது. உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள் இருக்கும். சரியா? உடல் உஷ்ணமாகுது, கண்ணு பொங்குறது, கண்ணில் கண்ணீர் வடிகிறது, மர்ம உறுப்புகளை அரிச்சல் வருது, எரிச்சல் வருது, வேனக்கட்டி வருது, மோஷன் போகும்போது பிரச்சனை, இது மாதிரி மர்ம உறுப்புகளை சில பிரச்சனைகள் இருக்கும். உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள். அதனால் இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க. பர்கரு, புரோட்டா இதெல்லாம் நைட் நேரம் தவிர்த்துருங்க. சீதோசனமாக சாப்பிடுங்க. வாழைப்பழம் அதிகமாக சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வரும். பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட்டில் நல்லாயிருக்கும். கடந்த காலத்தில் பங்கு சந்தையில் ஆன்லைன் வர்த்தகத்தில் பணம் போயிடுச்சு, ஆயிரக்கணக்கில் போயிடுச்சு, லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஆன்லைனில் பொதுவாக ஆன்லைனில் வந்து இது பண்ணக்கூடாது. அது வந்து சட்ட விரோதமாக சில காரியங்கள் இருக்குது, அதில் ஈடுபடாதீங்க. சட்டத்துக்கு உட்பட்டு செய்கிற காரியங்களில் நல்ல லாபம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்ல லாபம் இருக்கும். சரியா? ஷேர் மார்க்கெட் நல்ல லாபமாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஏர்னிங் இருக்கும். அதே மாதிரி வந்து செவ்வாய் ராகு செவ்வாயை பார்க்குறாரு. அது போக செவ்வாய் சனியை பார்க்குறாரு, வக்கர சனியை பார்க்குறாரு. இந்த காம்பினேஷன் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சிவ சிவன் பகவான் கோயிலுக்கு போயிட்டு காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். இது கண்டிப்பாக செய்யுங்க. முடியாதவர்கள் கற்பனசாமியை கும்பிடுங்க. காலபைரவர் வழிபாடு அல்லது கற்பனசாமி வழிபாடு சிறப்பை தரும். இதுபோக விநாயகர் வழிபாடு தினமும் பண்ணணும். தினமும் விநாயகர் நாமத்தை சொல்லணும். காலையில் எழுந்துச்சி குளிச்சு முடிச்சுட்டு ஆறு டு ஏழுக்குள்ளே சொல்லிடணும். நெத்தியில் விபூதியை பூசிட்டு விநாயகர் மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் என்னென்னு நான் அடுத்து சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஏன்னா கேது வந்து அடுத்து வருகின்ற இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலாக எட்டாம் இடம் ஏழாம் இடத்துல கேது இருக்கக்கூடாது. ஸோ அவர் சிம்மத்திலேருந்து கடகத்துக்கு வந்தாலுமே நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா அடுத்த ராசிக்கு ராகு வந்துடுவார். ஸோ விநாயகர் வழிபாடு எந்த அளவுக்கு வலு வலு அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு சிக்கல் தீரும். இன்டெகிரேஷன் நல்லாயிருக்கும். தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும். அக்கம் பக்கத்து உணவு நல்லாயிருக்கும். சொந்த பந்தத்தில் இணக்கம் வரும். திருமணமாக திருமணம் நடக்கும். திருமண தடைகள் சரியாகும். ஸோ இப்படி சில நல்ல பலன்கள் நடக்கணும்னா விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணணும். வீர கணபதி அந்த ஃபோட்டோ இமேஜை அனுப்புகிறேன். நிறைய பேர் கேட்டாங்க, அவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கூட நான் அனுப்புகிறேன் அடுத்து வருகின்ற காலத்தில். அதுபோக இந்த நேரத்தில் மகர ராசி நேயர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். சில பேருக்கு தசாபுத்தி நடக்கும். செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை இப்படி நடக்கும். அதுக்கேற்ற புத்திக்கேற்ற இறைவனை வழிபாடு பண்ணணும். தெய்வ வழிபாடு வீட்டிலே பண்ணணும். அதுக்குண்டான ஃபோட்டோ நான் வந்து ரெடி பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் நேரம் பத்த மாட்டேக்கு. இறை அருளை பெற்று அதை வந்து ரெடி பண்ணி பூஜை கோயிலில் பூஜை பண்ணி அதை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் வாங்குவோம். அதனால் சில பேருக்கு தசாபுத்தி அடிப்படையில் தான் பலன்கள் நடக்கும். தசாபுத்தி தான் நிஜமானது, நிகழ்காலத்தை நிர்ணயிக்கிறது. ஸோ இப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ குரு திசையில் செவ்வாய் புத்தி நடக்குதுன்னா திருச்செந்தூர் முருகனை வச்சு கும்பிடணும். ஸோ திருச்செந்தூர் முருகன் படத்தை நாங்கள் வாங்கி ஃப்ரேம் பண்ணி அதை பூஜை பண்ணி முறைப்படி கொடுப்போம். நீங்கள் அதை வந்து வீட்டில் வச்சு பூஜிக்கலாம். சரியா நேர்களே? இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து கோயிலில் போய் கூட வாங்கிக்கலாம். இப்போ குருதிசை செவ்வாய் புத்தி நடக்கிறவங்க முருகன் பெருப்பான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு கூட அங்கே மூலஸ்தானத்தில் விற்கிற முருகப்பெருமானை வாங்கி கூட நீங்கள் வந்து வீட்டில் பூஜிக்கலாம். முடியாதவர்களுக்கு நாங்கள் கொடுப்போம். சரியாக? கொரியரில் அனுப்பிவிடுவோம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டணம் வாங்குவோம். எல்லா தசாபுத்திக்குமே கொடுப்போம். அதுபோக உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதாக இருந்தாலுமே அதை அனுப்புவோம். அதுபோக ஒவ்வொரு ராசிக்கும் சில விநாயகர், சில கடவுள்கள் வந்து முக்கியமான கடவுளாக பார்க்கப்படுகிறது. அந்த கடவுளுடைய இமேஜை அனுப்பிவிடுவோம். இப்போ இந்த வீர கணபதினு சொல்கிறேன் பார்த்தீங்களா, வீர கணபதி வந்து மகர ராசிக்கு வேண்டிய தெய்வம். சரியா? அதனால் அவர் படத்தை வச்சு நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். பண வரவு நல்லாயிருக்கும், தொட்ட காரியம் தொழிலும், காரிய அனுகூலம் இருக்கும், பயணங்கள் நல்லபடியாக இருக்கும், பயணங்கள் எதிர்பார்த்த மாற்றம் இருக்கும், ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பாக இருக்கும், வியாபாரம் தொழில் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதில் ஏற்பட்ட சிக்கல்லாம் சரியாக போயிடும். சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு. ஏற்கனவே சொல்லிட்டேன். சுக்கிரன் பார்க்கறதுனால பெண்கள் வழியில் நல்ல ஒரு பிரச்சனை இருந்தவங்களும் சரியாக போயிடும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்தார், குரு கூட சேர்ந்து இருந்தார். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால சுப செலவு நிறையா இருந்திருக்கும். இப்போ பெண்கள் வழியில் சுப செலவு இருந்தவங்க, பெண்களால் மன அழுத்தத்துக்கு ஆளானவங்க, பெண் வழியில் சில பிரச்சனை இருந்தவங்களுக்கெல்லாம் விடிவாளமாயிரும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வருகிற பௌர்ணமிக்கு மேலே மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து கடகத்தில் இருக்கிறாரு. சந்திரன் வந்து பௌர்ணமி வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டு பலன்களை கொடுப்பாரு. ஸோ வருகிற அமாவாசைக்கு மேலே மிக சிறப்பாக இருக்கும். அமாவாசை டு பௌர்ணமி மிக சிறப்பாக இருக்கும். இதில் வேறு கிரகணம் வருது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கிரகணம் வருது செப்டம்பர் ஏழாம் தேதி. அதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். சரியா நேயர்களே? கிரகணங்கள் அடுத்தடுத்து வருது. அமாவாசை பௌர்ணமி அடுத்து கிரகணங்கள் வருது. திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்தில் தோல்வி அடைந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு முடிவு எடுக்கப்படும். அதில் யோகம் இருக்கும். குடும்ப தலைவன் தலைவிக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். தலைவன் தலைவிக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். விநாயகர் சதுர்த்தி முடிந்து வருகிற நாட்கள் யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக முடியும். நல்ல சுப செய்திகள்லாம் உங்கள் காதில் வந்து நிற்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து அந்த மந்திரம் என்ன சார் அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்கிறேன், பூஜை பண்ணுற விவரத்தையும் சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகே நேயர்களே,
Stop teaching like this. அதாவது கிளாஸ் ரூம்ல.
அந்த மந்திரத்தோட இமேஜை அனுப்புகிறேன். அதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு நான் அனுப்பிவிடுவேன். கமெண்ட் பாக்ஸில் அனுப்ப முடியாது. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கங் கணபதாயே வரவத ஸ்வர்வ சன்ம வசமன்யே சுவாக. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். சரியா நேயர்களே? இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மந்திரத்தை வந்து இருபத்தெட்டு தடவை சொல்லணும். இருபத்தெட்டு தடவை சொன்னீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா சித்தி, காரிய சித்திகள் இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். பூமி சம்மந்தப்பட்ட காரியம் நடக்கும். வசியமாகும். உங்களுக்கு ஆகாதவங்க உங்கள்கிட்ட சேர்ந்து வருவாங்க. அநேக சித்திகள் கிடைக்கும். ஏன்னா விநாயகர் வந்து சித்தி புத்திக்குள்ள கிரகம். அதனால் சக்தியும் கொடுப்பார், சித்தியும் கொடுப்பார், புத்தியும் கொடுப்பார். குண்டலி விந்யாசம் கிடைக்கும். ஸோ இந்த இருபத்தெட்டு அச்சரங்களை வந்து நீங்கள் சொல்லணும்.
அதுபோக விநாயகர் வழிபாடு அருகம்புல், தாமரை, வில்வத்தலம், செவ்வரளி இது மாதிரி பூக்களால் விநாயகர் பூஜை செய்யலாம். இப்படி செஞ்சு வந்தீங்கன்னா செல்வம் கையில் காசு பணம் இருக்கும், அறிவு வளரும், ஞானம் வளரும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால கையில் காசு பணம் இருக்கும், வற்றாத ஜீவநதியாக பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த விநாயகருடைய உபயோகத்தை சொல்கிறது நல்ல வழிபாடு பார்க்கப்படுகிறது. இது அந்த காலத்தில் கர்ண வழிபாடு சொல்லுவாங்க. சரியா? கர்ண வழிபாடுன்னு என்ன, பரம்பரையாக தொட்டு வழங்குற வழிபாடு சொல்லுவாங்க. ஸோ இதை பண்ணுறவங்களுக்கு வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். கணபதி விநாயகர் பெருமானை கும்பிட்றவங்க கருப்பு நீலம் இது மாதிரி ட்ரெஸ்ஸை போடக்கூடாது. நீங்கள் வந்து அந்த பூஜை பண்ணும்போது, விநாயகர் பூஜை பண்ணும்போது, விநாயகர் கும் பூஜிக்கும் போது உங்கள் உடை ஆடையில் வந்து கருப்போ நீலமோ இருக்கக்கூடாது. சிவப்பு கோல்டு கலர் வச்சுக்கலாம். சரியா? விநாயகரை கும்பிடும்போது வந்து எப்போயுமே சிவப்பு கலரு அல்லது கோல்டு கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த நிறம் சிவப்பு கலர் காவி வேஷ்டி, இல்லைன்னா சிவப்பு கலர் சட்டை, இல்லைன்னா பொன்னிறம், ஆரஞ்சு நிறம், இது மாதிரி கலரை யூஸ் பண்ணிக்கிறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அந்த வைப்ரேஷத்தை கும்பிடணும். விநாயகர் வந்து முதல் கடவுள், மூலப்பொருள். ஸோ அவருடைய அனுக்கிரகம் கிடச்சிருச்சுன்னா அனைத்தும் வசப்படும். ரொம்ப துணிமணி உடுத்துறது ரொம்ப கவனமாக இருக்கணும். பூஜை பண்ணும்போது அந்த துணியை உடுத்திக்கோங்க. இல்லைன்னா சிவப்பு கலர் ஒரு வேட்டியை துண்டை கட்டி கூட பூஜை பண்ணலாம். பெண்கள் சிவப்பு கலர் சேலை கட்டிக்கலாம். துளசி போடக்கூடாது. விநாயகருக்கு எப்பயுமே துளசி மாலை போடக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன அருகம்புல், வில்வத்தலை இது மாதிரி பொருட்களை போடலாம். வெள்ளருக்கு போடலாம். அதுபோல் கணபதி மந்திரத்தை வந்து எப்போ சார் சொல்லணும் அப்படின்னா பிரம்மமுத்திரத்தில் சொல்லணும். பிரம்மமுத்திரம் அப்படின்னா காலையில் நாலு டு நாலரை டு ஆறு அந்த டயத்துக்குள்ளே சொல்லணும். சில வேளால் முடியாது, ஏன்னா காலையில் அந்த டயத்தில் சொல்ல முடியாது. ஆனால் அந்த காலையில் அந்த டயத்தில் எழுந்திரிச்சிட்டிங்கன்னா அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் மற்ற வேலையை ஆரம்பிங்க. சரியா? அந்த மந்திரம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் மற்ற வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ விநாயகர் வழிபாட்டில் ரொம்ப கஷ்டமெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் எளிமையாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அதனால் நீங்கள் வந்து நான் சொன்ன மந்திரத்தை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் செஞ்சுருங்க. நல்ல நேரம், நல்ல நேரத்தை வந்து நீங்கள் புதன்கிழமை காலையில் நல்ல நேரம் காலண்டரில் பார்த்துக்கலாம். சரியா? நான் நல்ல நேரத்தை அடுத்து சொல்கிறேன். இந்த இருபத்தெட்டு அச்சரங்கள், அந்த இருபத்தெட்டுனா அந்த ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதியே வரவத ஸ்வர்வ சன்மாய வசனமன சுவாக, அந்த மந்திரத்தை அதோட இருபத்தெட்டு அர்ச்சங்கள் அது. சரியா? அதனுடைய ஒவ்வொருடைய எழுத்துக்கள் அருகம்புல், தாமரை, வில்வதளம், செவ்வரளி இது மாதிரி பூவை விநாயகருக்கு போடலாம். எருக்களம் பூவும் போடலாம், எருக்களம் மாலையும் போடலாம். விநாயகருக்கு வந்து கோமதம் வைக்கலாம். லட்டு இல்லைன்னா கொழுக்கட்டை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தெரியும், நான் ரொம்ப அதிகமாக சொல்ல விருப்பப்படலை. முக்கியமானதை சூட்சுமத்தை மட்டும் சொல்கிறேன். விநாயகர் பூஜை டைம் போது கருப்பு அல்லது நீலம் கலர் யூஸ் பண்ணக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் தான் சொல்லணும். அதுதான் ரொம்ப நன்றி. நாலரை டு ஆறு கணேச உத்தர தாயேனி உபநிஷம், அது பேர். அந்த நேரத்துக்கு வந்து அருமையான அமைப்பு. சொல்லி பழகி பாருங்கள். ஒரு அஞ்சே முக்காலுக்கு எந்திருங்க. அஞ்சே முக்காலுக்கு எந்திரிச்சிட்டு கையை காலை கழுவிட்டு சுத்தமாக தான் இருப்பீங்க. விநாயகர் மந்திரத்தை சொல்லுங்கள், அப்புறம் சாமி கும்பிட்டுக்கோங்க. ஸோ அந்த மந்திரத்தை அந்த டயத்தில் சொல்லணும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேர்களே. நல்லாவும் இருக்குது மகர ராசிக்கு, சிறப்பாகவும் இருக்குது. நான் வந்து நல்ல நேரத்தை சொல்லிவிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். அல்ல அல்ல குறையாத வற்றாத மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன். அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இதை கொடுக்கும். புதன்கிழமை நல்ல நேரம் எப்போங்க சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, புதன்கிழமை உங்களுக்கு வந்து ராகு வேலை பன்னெண்டு டு ஒன்றரை, பத்தரை டு பன்னெண்டு வந்து குளிகை, ஏழரை டு ஒம்பது வந்து யமகண்டம். புதன்கிழமை சுப ஓரை எப்போ வருது பார்த்தோம்னா ஓரை தான் ரொம்ப முக்கியம். ஓரை பார்க்குறவங்களுக்கு திதி, நாள், நட்சத்திரம் அதில் தோஷம் கிடையாது. ஓரை தான் ரொம்ப முக்கியம். சரியா நேர்களே? ஓரைப்படி நீங்கள் கொண்டாடலாம். ஓரை ஓரை வந்து புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழு வரும், மதியம் ஒன்று டு ரெண்டு வரும் புதன் ஓரை. சரியா? அந்த டயத்தில் பண்ணலாம். இல்லைன்னா இரவு எட்டு டு ஒம்பது வச்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி இரவு எட்டு டு ஒம்பது பண்ணிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அதுதான் ஈவினிங் தான் எல்லாத்துக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் திதி எவ்வளோ, சதுர்த்தி திதி இருக்கா சார் அப்படின்னா இருக்குது. சரியா? இறைவன் செயலால் அது இருக்குது. அது எப்போ வரைக்கும் இருக்குது? சதுர்த்தி திதி மதியம் வரைக்கும் தான் இருக்குது. சரியா? அப்போ மதியம் மூணு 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 மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்குது. மூணு மூணு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் இருக்குது. சரியா? மூணு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம்னா நைட்டில் கும்பிட முடியாது. இங்கே நிறைய பேர் தப்பு விடுறது தான். நிறைய பேர் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நைட்டில் கும்பிடுவாங்க, ஆனால் திதி போயிடும், சதுர்த்தி போய் பஞ்சமி வந்துடும். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நீங்கள் மதியம் மூணு ஐம்பதுக்குள்ளே பூஜையை முடிச்சிடணும். ஸோ நல்ல நேரம் படி பார்த்தோம்னா காலையில் ஒம்பதே கால் டு பத்தே கால். சரியா? ஓர பார்க்க வேண்டாம், நல்ல நேரமே பார்த்துக்கோங்க. ஒம்பதே கால் டு பத்தே காலில் கும்பிட்டுருங்க. இல்லைன்னா மாலை ஒன்றே முக்கால் டு ரெண்டே முக்கால். மாலை மதிய நேரம் வேண்டாம், லஞ்ச் அவர் வேண்டாம். ஸோ காலை நேரம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஒம்பதே கால் டு பத்தே கால் வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போய்ட்டு வந்துருங்க. ஸோ வாட்டர் பேபி பதினோரு மணிக்குள்ளே விநாயகர் சம்மந்தப்பட்ட காரியத்தை முடிச்சிருங்க. நீங்கள் வீட்டில் கும்பிட்டாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல கும்பிட்டாலும் சரி, உத்தியோகம், தொழில், வியாபாரம் பண்ணுற எந்த இடத்துலையும் பிள்ளையார் கும்பிட்டாலும் சரி, காலையில் ஒம்பதே கால் டு பத்தே காலுக்குள்ளே முடிச்சிருங்க. மூணு ஐம்பதுக்கு மேலே திதி கிடையாது. சரியா? சில பேர் நைட்டில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திதி முடிஞ்ச பிறகு கும்பிடுவாங்க. விநாயகர் சதுர்த்திங்கிறது திதி தான், சதுர்த்திங்கிறது திதி தான். ஸோ திதியை மையப்படுத்தி செய்கிறது. சரியா? நிறைய வளர்புறை சதுர்த்தி, வளர்புறை சதுர்த்தி திதி தான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து மூணு ஐம்பதுக்குள்ளே பூஜையை முடிச்சிருங்க, உங்கள் சௌரியம் தான். வாழ்த்துக்கள் நேர்களே. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். கமெண்ட் பாக்ஸில் எதுவும் கேள்வி கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஜனநாஜா செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. இந்த விநாயகர் படம், வீர கணபதி படம் வேணும்னாலும் கேளுங்க, அனுப்புகிறேன். அந்த மந்திரத்தையும் அனுப்புகிறேன். இந்த மந்திரம் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உள்ளன்போடு மனம் உருகி ஊன் உருகி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வற்றாத செல்வம் இருக்கும், செல்வ பிரச்சனை இருக்காது, எல்லாமே கை கொடுக்கும். சரியா? முதல் கடவுளாம் விநாயகர் பெருமான், கணபதியை இனத்திட கலங்கும் வல்வினை, அந்த கணேசன், அந்த கணேச பெருமான், விநாயகர் பெருமான், முக்கன் முதல்வன், மூலப்பொருள் உங்களுக்கு அனைத்து வளங்களும் நலங்களையும் கொடுப்பார். அனைத்து நலங்களை பெற்று வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் மகர ராசி நேயர்கள் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.